பெரியவங்களுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ வயிற்றில் பூச்சி அதிகமாக இருந்தால் இந்த வல்லாரை கீரையை வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி நைட்டு தூங்க முன்னாடி பாலில் ஒரு 1/4 டீஸ்பூன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் அழியும். இந்த வல்லாரை கீரைக்கு கூட எப்போவுமே புளி சேர்த்து சமைக்கக்கூடாது. புளி சேர்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாம் அப்படியே காணாமல் போயிடும். வல்லாரை கீரையை புளி சேர்த்து சமைக்கக்கூடாது. நம்ம வயிற்று பூச்சின்னு டாக்டர்ஸ்கிட்ட போனோம்னா டாக்டர்ஸ் வந்து ஒரு 6 மந்த்துக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்பி ஆட்டோமேட்டிக்காக புழு வர ஆரம்பிக்கும் வயிற்றில் திரும்பவும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு பதிலாக இந்த வல்லாரை பொடியை குழந்தைங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்டு வரலாம். நைட்டு தூங்க முன்னாடி நல்லா காய்ச்சின பாலில் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.